முருகன் புகழைக் கூறும் திருப்புகழ் முதலான நவமணி நூல்களை இயற்றியருளியவர் அருட்கவி அருணகிரிநாதர். ஒருமுறை அவர் மகாபாரதத்திற்கு தமது அற்புத வாக்கால் உரை எழுதிய வில்லிபுத்தூராரைச் சந்திக்க நேர்ந்தது. பெரும் புலவரான வில்லிபுத்தூராரைக் கண்டு புலவர் சமூகமே நடுங்கிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. காரணம் அவர் தன்னுடன் வாது செய்து தோற்ற புலவர்களின் காதுகளை குறடு கொண்டு தோண்டும் வழக்கத்தை கையாண்டு வந்தார். அவரது செருக்கை அடக்க திருவுளம் கொண்ட முருகன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த முடிவு செய்தான். அருணகிரியாரை வில்லிபுத்தூராருடன் கவிதை போட்டியில் மோத வைப்பதென்றும் தோற்றவர் காதை மற்றவர் அறுத்துவிடலாம் எனவும் முடிவாயிற்று. அருணகிரிநாதர் போட்டிக்காக பாட வேண்டி இருந்ததால் கடினமான தமிழ் நடையைக் கொண்ட கந்தர் அந்தாதி எனும் நூலை இயற்றத் துவங்கினார். வில்லிபுத்தூராரும் உடனுக்குடன் உரை கூறலானார். 53 செய்யுட்கள் இவ்வாறு நிறைவுற்றபின் மேலும் எப்படி பாடினால் அவரை மடக்கலாம் என்று அருணகிரியார் முருகனை எண்ணித் துதித்து நின்றபோது ட கர வர்க்க எழுத்துக்களை மட்டுமே வைத்து அடுத்த செய்யுளை பாடுமாறு முருகன் எடுத்துக் கொடுத்தான். அந்தச் செய்யுள் பின்வருமாறு: திதத்தத்த தித்த திதிதாதை தாதது தித்தத்திதா திதத்தத்த தித்த திதித்தித்த தேதுத்து தித்திதத்தா திதத்தத்த தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்த தித்தித்தி தீதி திதிதி தீதொத்ததே. உயிர் போகும் காலத்தில் முருகன் அடியினை பெரும் கருணையை தரக் கேட்டு அருணகிரியார் பாடிய மேற்குறிப்பிட்ட 54ஆம் பாடலுக்கு உரை கூற முடியாது தவித்தார் வில்லிபுத்தூரார். தம் தோல்வியை அவர் ஒப்புக்கொண்டதும் அருணை முனிவர் தாமே அப்பாடலுக்கு உரை செய்தார். அத்துடன் மொத்தம் 100 பாடல்களை பாடி நூலை நிறைவு செய்தார். ஆனால் வில்லிபுத்தூராரின் காதை அறுக்க ஒப்புக்கொள்ளவில்லை நம் கருணை முனிவர். இனியும் இது போன்ற இழிவுச் செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று அறிவுரை கூறியதோடு அவர் கையிலிருந்த குறடாவை பிடுங்கி வீசி எறிந்தார் என்பது வரலாறு.